எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பேரிடரை புரிந்து கொள்ளுதல். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, ஒரு சமுதாயத்தின் செயல்பாட்டில் மனித உயிர் மற்றும் உடைமைக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் தொடர்ச்சியான இடையூறுகள் பேரிடர் எனப்படும். பேரிடரின் இருநிலை: இயற்கை பேரிடர், மனிதனால் உருவாகும் பேரிடர். இயற்கை பேரிடர் பாருங்க என்னென்னு: நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, சுனாமி, சூறாவளி, வெள்ளம், நிலச்சரிவு, பனிச்சரிவு, இடி மின்னல் ஆகியவையெல்லாம் இயற்கையாக நடக்கும் பேரிடர். நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, சுனாமி, சூறாவளி, வெள்ளம், நிலச்சரிவு, பனிச்சரிவு, இடி மின்னல். அடுத்து நான்காவது கேள்வி, மனிதனால் உருவாகும் பேரிடர்: தீ, தொழிற்சாலை விபத்துகள், போக்குவரத்து விபத்து, தீவிரவாதம், கூட்ட நெரிசல் இவைகளெல்லாம் மனிதனால் உருவாகும் பேரிடர். அடுத்து திடீரென்று பூமியில் ஏற்படக்கூடிய அதிர்வு நிலநடுக்கம். நிலநடுக்கம் தோன்றும் புள்ளியின் பெயர் நிலநடுக்க மையம். அடுத்து புவியின் உட்பகுதியிலிருந்து சிறிய திறப்பு வழியாக லாவா, சிறிய பாறைகள், நீராவி போன்றவை புவியின் மேற்பரப்பில் உமிழப்படுவது எரிமலை. எரிமலை. நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, கடலடி நிலச்சரிவு ஆகியவற்றால் தோற்றுவிக்கப்படும் பேரலை. நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, கடலடி நிலச்சரிவு ஆகியவற்றால் தோற்றுவிக்கப்படும் பேரலை சுனாமி. சுனாமி எனப்படும். அடுத்தது மழைக்காலத்தில் இயல்பான அளவை மீறி அதிக அளவில் நீர் வழிந்தோடுவது வெள்ளம். அதிக மழைப்பொழிவின் போது 6 மணி நேரத்திற்குள் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு திடீர் வெள்ளப்பெருக்கு. பாறைகள் பாறை சிதைவு மண் சரிவை நோக்கி கீழே நகர்வது நிலச்சரிவு. நிலச்சரிவு. பனிப்பாறை உருகுவது பனிச்சரிவு.
அடுத்து வளிமண்டலம் காலநிலையால் திடீரென்று தொடர்ச்சியான மின்சாரம் வெளிப்படுவது இடி, அதாவது ஒளியும் ஒளியும் ஏற்படுகிறது, இடி மற்றும் மின்னல். அடுத்து மின்னல் வறட்சி அதிக வெப்பத்தால் உருவாவது தீ. தீ. தொழிற்சாலைகளில் வேதியியல் உயிரியல் சார்ந்தவைகளால் ஏற்படும் விபத்து தொழிற்சாலை விபத்து. தொழிற்சாலை விபத்து. அடுத்து ஓரிடத்தில் மக்கள் அதிக எண்ணிக்கையில் கூடுவது. ஓரிடத்தில் மக்கள் அதிக எண்ணிக்கையில் கூடுவது கூட்ட நெரிசல். அடுத்து போபால் விஷவாயு கசிவு விபத்து ஏற்பட்ட ஆண்டு, அதாவது நாள் 3 டிசம்பர் 1984. அந்த விஷவாயு பேர் என்னது? மெத்தில் ஐசோசயனேட். அதை வந்து MICன்னு சொல்லுவாங்க, மெத்தில் ஐசோ சயனேட். போபால் விஷவாயு கசிவு விபத்து ஏற்பட்ட ஆண்டு 3 டிசம்பர் 1984. அடுத்து தென்கிழக்கு ஆசியாவில் சுனாமி தாக்கிய ஆண்டு 2004 டிசம்பர் 26. அடுத்து இந்தோனேசிய தீவான சுமத்ரா தீவுக்கு அருகில் புவியதிர்வு 9.1 முதல் 9.3 ரிக்டர். சுனாமியால் ஏற்பட்ட உயிர் சேதம் உலகளவில் 2 லட்சம் பேர், இந்திய அளவில் 10,200 பேர், தமிழ்நாட்டில் 1705 பேர். அடுத்து இந்தியா சுனாமி முன்னறிவிப்பு அமைப்பு எங்கு உள்ளது? இன்கோய்ஸ், அதாவது ஹைதராபாத்தில் 2007ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. INCOISங்கிறது Indian National Centre for Ocean Information Services. அடுத்து சென்னையில் வெள்ளம் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் 2015. அடுத்து பேரிடர் வாய்ப்பு குறைப்பு முறைகள்: பரப்புரை செய்தல், பங்கேற்பு கற்றல், பள்ளியில் முறை சார்ந்த தலையீடு. இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பேரிடரை புரிந்து கொள்ளுதல் இந்த பாடப்பகுதி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Besttamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.